அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுபஹுடைய முந்திய 2 ரக்அத்து சுன்னத்துடைய பல சிறப்புகளையும் முறைகளையும் அல்லாஹுடைய அருள் கிருபையால் பார்த்தோம். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்ததாக லுஹர் தொழுகையுடைய முன்பின் சுன்னத்துக்களுடைய சிறப்பும் அதனுடைய பெருமதியும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த லுஹருடைய முன்பின் சுன்னத்துக்கு கொடுத்த முக்கியத்துவமும் நாங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம். அதற்கு முன்னால் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆரம்பத்திலே ஸஹீஹ் முஸ்லிம்லே வரக்கூடிய அந்த ஹதீஸை திரும்பவும் ஞாபகம் ஊட்டுகிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒவ்வொரு நாளும் 12 ரக்அத்து சுன்னத்து தொழுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டுகிறான். இன்னும் சில ஹதீஸ்களிலே 10 ரக்அத் என்னும் வந்திருக்கின்றன. எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையான ஈமான் உள்ளவர்கள், அல்லாஹுவையும் ஆகிரத்தையும் நம்பினவர்கள் இந்த ஹதீஸை கேட்டதற்கு பின்னாலும் இந்த சுன்னத்துக்களிலே சோம்பேறித்தனம் காட்ட மாட்டார், இந்த சுன்னத்துக்களிலே பொடுபோக்கு காட்ட மாட்டார். ஆகிரத்தை உண்மையிலே நம்பினவர்கள் சுவர்க்கத்திலே ஒரு வீடு கட்டப்படுவது என்பது இது ஒரு லேசான வார்த்தை கிடையாது. இந்த ஹதீஸை கேட்டதற்கு பின்னாலும் எங்களுடைய உள்ளத்திலே இந்த 12 ரக்அத்தை தொழ வேண்டும் என்ற ஆசை வரவில்லை என்றால் எங்களுடைய ஈமானுடைய பலகீனத்தை எங்களுக்கே புரிந்து கொள்ள முடியும். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விட்டுவிடக்கூடாது. ஆசை வைக்க வேண்டுமானால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வஃபீ ذَلِكَ فَلْيَتَنَافَسِ الْمُتَنَافِسُونَ. சுவர்க்கத்தை அடைவதற்கு ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். போட்டி போடுபவர்கள் இருந்தால் இதற்கு போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். ஆனால் நாங்கள் சுவர்க்கத்துடைய விடயத்திலே பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. துனியாவுடைய விடயத்திலே போட்டி போடுகிறோம். அவரை விட நான் பெருமதியான வாகனம் வாங்க வேண்டும், அவரை விட பெருமதியான வீடு நான் கட்ட வேண்டும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவது சுவர்க்கத்துடைய விடயத்திலே போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஹதீஸை கேட்டதற்கு பின்னாலும் யாராவது இதிலே அலட்சியம் காட்டுவார்களாக இருந்தால் அது அவர்களுடைய ஈமானுடைய பலகீனத்தையே காட்டுகிறது. சுபகுக்கு முன்னால் 2 ரக்அத், லுஹருக்கு முன்னால் 4 ரக்அத், லுஹருக்கு பின்னால் 2 ரக்அத், மக்ரிபுக்கு பின்னால் 2 ரக்அத், இஷாவுக்கு பின்னால் 2 ரக்அத். இவைதான் மிக முக்கியமாக தொழ வேண்டிய சுன்னத்துக்கள், சுன்னத் முஅக்கதா என்று சொல்வார்கள். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது தவிர அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புஹருக்கு முன்னால் பின்னால் பலவிதமாக தொழுதிருக்கிறார்கள். அதனுடைய சிறப்பையும் எங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனையும் நாங்கள் கவனிப்பது மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றன எங்களுடைய வாழ்க்கையிலே.
மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லுஹருடைய முன்பின் சுன்னத்துக்களுடைய பெருமதியை விளங்குவதற்கு இந்த ஹதீஸ் ஒன்றே போதும் என்று நான் நினைக்கிறேன். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மத், இன்னும் இப்னு மாஜா, நசாஇ, திர்மிதி இன்னும் பல கிரந்தங்களிலே வரக்கூடிய ஹதீஸ். அருமை நாயகத்துடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவியாகிய ஹஸரத் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, மன் ஸல்லா அர்பஅன் கப்ல ظுஹ்ரி வ அர்பஅன் பஅதஹா ஹர்ரமல்லாஹு லஹ்மஹு அலன் நார். சுப்ஹானல்லாஹ். எவர் லுஹருக்கு முன்னால் நான்கு ரக்அத்து சுன்னத்துக்களும் லுஹருக்கு பின்னால் 4 ரக்அத்து சுன்னத்துக்களும் தொழுகிறாரோ அவருடைய மாமிசத்தை அல்லாஹ் நரக நெருப்புக்கு ஹராமாக்கி விடுகிறான். சுப்ஹானல்லாஹ். இந்த ஒரு ஹதீஸ் இந்த லுஹருடைய முன்பின் சுன்னத்துடைய சிறப்புக்கு ஒரு ஈமானுள்ள அடியானுக்கு போதும் என்று நினைக்கிறேன். எங்களுடைய வாழ்க்கையுடைய லட்சியமே அதுதான். நபிமார்களிலே இருந்து நல்லடியார்களிலே இருந்து கியாமத்துடைய நாளையிலேயும் தான் இந்த உலகத்திலேயும் தான் பயந்தது நாளையுடைய நரக நெருப்பை, நாளையுடைய நரக நெருப்பை. லுஹருக்கு முன்னால் 4 ரக்அத், லுஹருக்கு பின்னால் 4 ரக்அத் தொழுவதன் மூலம் அல்லாஹ் நரகத்தை ஹராமாக்குகிறான். சுப்ஹானல்லாஹ். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் ஆரம்பத்திலே சொன்ன அந்த 12 ரக்அத்திலே லுஹருக்கு முன்னால் 4 பின்னால் 2. ஆனால் நாங்கள் லுஹருக்கு முன்னால் 4 பின்னால் 4 தொழுவோமாக இருந்தால் எங்களுடைய உடம்பு நரகத்துக்கு ஹராமாக்கப்படுகிறது. இந்த ஹதீஸை கேட்ட உள்ளங்கள் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதனை விட்டு விடுவதை ஒருபோதும் விரும்பாது. நரகம் என்பது லேசி இல்லை, லேசான ஒரு விடயம் கிடையாது. குர்ஆன் ஹதீஸிலே நரகத்துடைய அந்த வர்ணனைகளை பார்க்கும் பொழுது எத்தனை அருமையான சஹாபாக்களுக்கு இரவிலே தூக்கம் கூட போகல. நரகத்தை யோசித்து யோசித்து எத்தனையோ இரவுகள் அழுதிருக்கிறார்கள். அந்த தலைப்பு வேறொரு தலைப்பு. எனவே லுஹருக்கு முன்னால் 4 ரக்அத் பின்னால் 4 ரக்அத் தொழுவதின் மூலம் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய உடம்பை நரக நெருப்புக்கு ஹராமாக்குகிறான். இதை கல்விலே உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இதைவிட ஒரு சிறப்பு எங்களுக்கு தேவையா?
என்னை அல்லாஹ் நரகத்துக்கு ஹராமாக்கி விடுகிறான். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்கள். எனவே லுஹருக்கு முன்னால் 4 ரக்அத்து, பின்னால் 4 ரக்அத்தை நாங்கள் விட்டு விடாமல், அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பை மட்டும் கூறிவிட்டு விடவில்லை, அதற்கு கொடுத்த முக்கியத்துவங்களை இன்ஷா அல்லாஹ் நான் சொல்கிறேன். அருமை நாயகம் ஈருலகத் தலைவர், சுவர்க்கம் கட்டாயமாக்கப்பட்டவர், நரகத்துக்கு ஒரு போதும் போகாதவர், அவர்கள் இந்த முன்பின் சுன்னத்துக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் எங்களுக்கு கவனிக்கலாம். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்த ஹதீஸை பாருங்கள். ஹஜ்ரத் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு மிக மிக முக்கியமான ஒரு சஹாபி. அவர்கள் துஹருக்கு முன்னால் 4 ரக்அத்து தொடர்ந்து தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். மக்கள் அவர்களிடம் கேட்டார்கள், இன்னக துதீமு ஹாதிஹி ஸலா, உங்களை நாங்கள் வாழ்க்கையிலே பார்த்திருக்கிறோம், விடாமல் இந்த 4 ரக்அத்தையும் தொழுகிறீர்களே, எந்த காரணம் வந்தாலும், எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த வேலை சோழி வந்தாலும் இந்த லுஹருக்கு முன்னால் இருக்கக்கூடிய 4 ரக்அத்தை நீங்கள் விடாமல் தொழுது கொண்டே இருக்கிறீர்களே என்று மக்கள் கேட்டார்கள். சுப்ஹானல்லாஹ். மனிதன் என்றால் ஏதாவது ஒரு தேவை வரும், ஒரு நாள் 2 நாள் விடுபடும். ஆனால் இந்த சஹாபிக்கு இந்த லுஹருக்கு முன்னால் இருக்கக்கூடிய 4 ரக்அத்து விடுபட்டதே கிடையாது. மக்களே ஆச்சரியப்பட்டு கேட்கிறார்கள், இவ்வளவு இந்த 4 ரக்அத்திலே நீங்கள் ஏன் பேணுதலாக இருக்கிறீர்கள்? எந்த காரணம் கொண்டும் அந்த 4 ரக்அத்தை நீங்கள் விடுகிறீர்களே இல்லை. அதற்கு அந்த சஹாபி அவர்கள் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன், இன்னி ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஃஅலு, நானும் இவ்வாறு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வதை கண்டேன். அவர்களும் எந்த நிலைமையிலும் எந்த வேலை சோழி வந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் லுஹருக்கு முன்னால் உள்ள 4 ரக்அத்தை விடவே மாட்டார்கள். நானும் உங்களைப் போல் ஆச்சரியப்பட்டு ஃபஸஅல்துஹு, அவர்களிடம் கேட்டேன், ஏன் யா ரசூலல்லாஹ், எந்த காரணம் இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த வேலை சோழி இருந்தாலும் லுஹருடைய முன் 4 ரக்அத்தை நீங்கள் விடுகிறீர்களே இல்லையே என்று கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அழகான பதிலை பாருங்கள். இன்னஹா சாஅத்துன் துஃப்தஹு ஃபீஹா அப்வாபுஸ் ஸமா, இந்த லுஹருக்கு முன்னால் இருக்கக்கூடிய நேரம் இருக்கிறதே, அந்த நேரத்திலே அல்லாஹ் வானத்திலே இருக்கக்கூடிய அத்துணை கதவுகளையும் திறந்து விடுகிறான். ஃபஅஹ்பப்து அன் யுர்ஃபஅ லீ ஃபீஹா அமலுன் சாலிஹுன், எனவே அந்த வானத்துடைய கதவுகளை திறந்திருக்கும் நேரம் என்னின் மூலம் அந்த வானலோகத்துக்கு நல்ல அமல்கள் போக வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுபஹானல்லாஹ். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு ஆச்சரியத்தக்க ஒரு பதிலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு கொடுக்கிறார்கள்.
வானங்களுடைய கதவுகளை திறக்கக்கூடிய நேரம் என்றால் அது எவ்வளவு ஒரு பரக்கத்து பொருந்தின நேரமாக இருக்கும். எனவே வானலோகத்துக்கு அனுப்பக்கூடிய அமல்களிலே ஆக சிறந்த அமல் தொழுகை. எனவேதான் நான் 4 ரக்காத்துக்களையும் தொழுகிறேன். அந்த நேரத்திலே கதவுகளின் மூலம் வானலோகத்துக்கு எண்ணின் மூலம் நல்லமல்கள் போக வேண்டும் என்பதையே நான் விரும்புகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பரக்கத்தான நேரம், ஷைத்தான் சோம்பேறித்தனத்தை போடக்கூடிய நேரம், கதவு வானத்துடைய கதவுகள் திறந்திருக்கக்கூடிய நேரம். எனவே அந்த சுன்னத்தான 4 ரக்அத்து தொழுகைகளை நாங்கள் வானலோகத்துக்கு அனுப்புவோமாக இருந்தால் அதன் மூலம் எங்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கக்கூடிய முடிவுகளுடைய பரக்கத்துகளே வேற. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்கள்.